அவருக்கெல்லாம் வேலை கிடைக்கும் என்று. அப்படி ஒரு விளம்பரம் வந்தது. முதுகலையில் தமிழ் அல்லது சமஸ்கிருதம் அல்லது வரலாறு படித்தவர்கள் இந்த தேர்வுக்கு, இந்திய தொல்லியல் துறை தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று. விண்ணப்பித்தேன், பரீட்சை எழுதினேன், நான் பாஸ் செய்து இன்டர்வியூ சென்று வேலையும் கிடைத்து விட்டது. ஆனால் நாம் படித்த சிலபஸில் நமக்கு கிடைத்த வரலாறு படிக்கிற பொழுது ஆர்கியாலஜி என்பது ஒரே ஒரு பேப்பர். தொல்லியல் என்பது நமக்கு வெறும் ஆரம்ப பாலப்பாடம் மட்டும்தான் தெரியும். வேலைக்கு சென்ற பிறகு அங்கிருந்து எங்களை டெல்லிக்கு நாணயவியலும் கல்வெட்டியலும் படிப்பதற்காக அனுப்பினார்கள். ஆர்கியாலஜி என்றால் என்னவென்று எங்களுக்கு எங்களுக்கு மூத்த அதிகாரிகள் சொல்லிக் கொடுத்தார்கள். கற்கால மனிதன், நீங்கள் படிக்கிற வரலாறு வரலாற்று காலத்துக்கு பின் இருப்பது, இலக்கியங்களை வைத்து கல்வெட்டுக்களை வைத்து சொல்வதல்ல. கற்கால மனிதன் க-, கற்காலத்துக்கு முந்தைய எச்சங்களை எல்லாம் வைத்து நீங்கள் இன்றைக்கு புதிய வரலாறை படைக்க வேண்டும். வில்லேஜ் டு வில்லேஜ் சர்வே என்று அனுப்புவார்கள். ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்ல வேண்டும். அங்கிருக்கிற தொல்லியல் தடயங்களை எடுத்து வந்து கொடுக்க வேண்டும். இப்படி ஒரு ஒரு நிலையாக கடந்து இறுதியில் மாநில தலைமை தொல்லியல் அதிகாரியாக வந்தோம். இப்போது உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, சுருங்க சொல்ல விரும்புவது என்னவென்றால், கீழடிக்கு முன்பே ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு நடந்து முடிந்தது, கொடுமணலில் நடந்து முடிந்தது, புரந்தலில் நடந்து முடிந்தது, கொங்கல் நகரத்தில் நடந்தது. இத்தனையும் நடந்ததென்றால் இதை பற்றி எத்தனை பேர் எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். எல்லோரும் துறையில் வேலை செய்கிறவர்கள் மட்டும் அவர்களுடைய பத-, ப-, பண பதவி உயர்வுக்காக தமிழக தொல்லியல் துறை என்றால் தமிழில் ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டு விழா நடத்தி விட்டு விடுவார்கள். உங்கள் கைகளுக்கு வந்து சேராது. கொடுமணலை சுற்றி இருப்பவர்களுக்கு கொடுமணலில் என்ன கிடைத்தது என்று ஏதாவது தெரியுமா? தெரியாது. நாம் சொல்கிறோம் கீழடி நாகரிகத்தை பற்றி. கொடுமணலிலே உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு புலி, அந்த புலியின் உடம்பில் புலியில் வருகின்ற அந்த டிசைன்கள் இருக்கிறது. புலியின் கண்ணுக்கு ரூபி வைத்திருக்கிறான், சிவப்பு நிறக்கல். புலி ரத்த சிவப்பாக ஒரு உக்கிரமாக இருப்பதை போல் காட்டுவதற்கு அவ்வளவு அறிவுள்ளவனிடத்தில் நாகரிகம் இருந்திருக்காதா? கொடுமணல் எழுத்துக்களும் புரந்தல் பானை பானை ஓட்டிலே எழுதியிருக்கிறான் தன் பெயரை பானையிலே. இன்றைக்கு நாம் பாத்திரங்களில் பொறிப்பதை போல ஆதன் சாத்தன் என்று தமிழில் எழுதியிருக்கிறான். அது கொடுமணலிலே கிடைக்கிற வரைக்கும் எல்லோரும் அசோகன் பிராமி என்றுதான் சொன்னார்கள். கொடுமணலில் கிடைத்த பிறகு தமிழ் பிராமி என்றார்கள். அது தமிழி. புத்த ஜைன புத்தகங்களிலே பதினெட்டு மொழிகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே தமிழி என்று ஒரு மொழி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழ் பிராமி அல்ல, தமிழி. அந்த கொடுமணலில் பானையோட்டில் இருக்கிற எழுத்துக்களும் புரந்தலில் கிடைத்த எழுத்துக்களும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன என்றார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருந்திருக்கிறது. இந்த நாகரிகங்களை ஒரு புலியை செய்ய தெரிந்தவன், தன் பெயரை எழுத தெரிந்தவன், இவ்வளவு நாகரிகம் இறந்து போனவர்களுக்கு அவர்கள் அமைத்திருக்கிற கல்லறைகளை போய் பாருங்கள், அவர்கள் குடிசையில் வாழ்ந்தார்கள். கொடுமணலில் வெறும் குடிசை நட்ட குச்சி நட்ட ஓட்டைகள் மட்டும் இருந்தன என்று ஒரு எங்களை போன்ற ஒரு தொல்லியல் அதிகாரி எழுதினார். கீழடியில் மட்டுமே கட்டிடக்கலைகள் கிடைத்தது என்று அல்ல. குச்சி நட்டு குடிசை போட்டது அது அவனுடைய இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இன்னைக்கு ஸ்டெர்லைட்லே நீங்கள் எப்படி காப்பர் ஆலைகள் இருக்கிற இடத்திலே அவர்கள் குடியிருக்கிற இடம் இருக்கக்கூடாது என்று சொல்கிறீர்களோ, அதுபோலத்தான் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவிலே அவன் வீடு கட்டவில்லை. அது அவன் தொழில் செய்கிற இடம். அங்கே ஒரு சிறிய ஷெட், ஒரு குடிசை போட்டுக் கொண்டிருந்தால் போதுமானது. ஆனால் அவன் நாகரிகத்தில் ஊன்றி இருந்தான். இதையெல்லாம் வெளிக்கொணர வேண்டிய நாம் இப்படி பேசிவிட்டு விட்டுவிட்டோம் என்றால் அது உதவாது. எனவே என்னுடைய வேண்டுகோள், எழுத்தாளர்கள் எல்லோரும் உங்கள் கவனத்தை திசை திருப்புங்கள். கீழடியை மேலடிக்கு கொண்டு வருகிற எல்லா எழுத்தாளர்களையும் போல் கொடுமணலை கொண்டு வாருங்கள், புரந்தலை கொண்டு வாருங்கள், ஆதிச்சநல்லூரை கொண்டு வாருங்கள். இப்போது கிடை திருவண்ணாமலை பக்கம் கிடைத்திருக்கிறது ஒன்றுமில்லை. கோயம்புத்தூர் அருகிலே கும்முட்டிப்பதி என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கே பாறையிலே வெள்ளை வண்ணத்திலே ஓவியம் வரைந்து வைத்திருக்கிறான் நம் முன்னோர். பார்த்தீர்கள் என்றால் ஒரு பெரிய குளம், மரங்கள் அடர்ந்த சோலை, அங்கே ஒரு ரதம் நிற்கிறது. சோலைக்குள்ளே ஒரு யானை எட்டி பார்க்கிறது. இவர்கள் நெருப்பை சுற்றி பயமின்றி நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்த ரதம் எப்படி வந்தது? எந்த விலங்கு இழுத்து கொண்டு வந்தது? ஒரு ஆடு இல்லை, மாடு இல்லை, குதிரை இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி என்றால் நாம் சொல்கிற அந்த புஷ்பக விமானம் மாதிரி அதற்குள்ளும் ஒரு மோட்டார் இருந்திருக்க வேண்டும். அவன் இயக்கித்தான் கொண்டு வந்திருப்பான். இங்குதான் இப்படி இருக்கிறது என்றால் இதே ஓவியம் சைனாவில் இருக்கிறது, திருப்பதி மலைக்குள் இருக்கிறது. அப்படி என்றால் நாகரிக தொடர்பு இருந்திருக்கிறது. அமெரிக்கன் மேட் கார் இருக்கிற மாதிரி இந்தியன் மேட் கார் இருந்திருக்கிறது. இதையெல்லாம் யாரும் கவனம் செலுத்தாததால் சமீப காலமாக என்னவென்று வருகிறது, தமிழன் குஜராத்திலிருந்து வந்தான், தமிழன் ஹரப்பன் நாகரிகத்திற்கு வந்தார்கள், வேறு எங்கிருந்தோ பலுச்சிஸ்தானிலிருந்து வந்தார்கள், பிறகு ஹரப்பாவிலிருந்து குஜராத் வந்தார்கள், பிறகு குஜராத்திலிருந்து தமிழ்நாடு மெதுவாக வந்து சேர்ந்தார்கள். அப்படி என்றால் அங்கே மனிதன் வாழ்ந்தபோது இங்கே மனிதன் இல்லையா, தமிழன் என்று ஒரு இனம் இல்லையா என்கிற கேள்வி நீங்கள் தான் கேட்க வேண்டும். சான்றுகள் நாங்கள் கொடுக்க முடியும். இதோ இன்றைக்கு கிடைத்தது கூட சான்று தானே. திருவண்ணாமலையிலே ஆயிரத்தி எழுநூறு கிமு ஆயிரத்தி எழுநூறு சேர்ந்த சார்கோபகஸ் என்ற ஈமப்பேழை கிடைத்திருக்கிறது என்றால் நம்முடைய தமிழக தமிழ்நாட்டு அரசின் தொல்லியல் ஆலோசகர் ப்ரொஃபசர் ராஜன் சொல்லுகிறார், ஹரப்பன் நாகரிகத்தோடு அவர்களோடு குஜராத்தில் இருந்தவர்களோடு நமக்கு வாணிப தொடர்பு இருந்தது என்று இதன் மூலம் உறுதிப்படுத்துகிறது.